ஓம். பெரியபுராணம் சேக்கிழார் பெருமானார் இயற்றிய நூலாகும். நாயன்மார்களின் வாழ்க்கையை கூறும் நூல். ஏழாவது புராணம் விறன்மிண்ட நாயனார் புராணம். சேர நாட்டிலுள்ள திருச்செங்குன்றூர் என்னும் ஊரில் வேளாள குலத்தில் பிறந்தவர் விறன்மிண்டர் என்பவராவர். இவர் இறைவன் சிவபெருமானின் மீது மிகுந்த பக்தியுடன் வாழ்ந்து வந்தார். இவருடைய கொள்கை என்னவென்றால், சிவபெருமானை வழிபடுவதற்கு முன்பு அவருடைய அடியவர்களை முதலில் வழிபடும் பழக்கம் உள்ளவர். சிவனுடைய திருத்தலங்கள் அனைத்திற்கும் சென்று வழிபடுவார். அப்படி அந்த இடத்திற்கு சென்று சிவபெருமானை சென்று தரிசிப்பதற்கு முன்பு சிவபெருமானுடைய அடியவர் திருக்கூட்டத்திற்கு வணக்கம் செய்து மரியாதை செய்து அதன் பிறகே மூலஸ்தானத்திற்கு சென்று இறைவனை வழிபடும் பழக்கம் உள்ளவர். அப்படி அவர் பல இடங்களுக்கு சென்று சிவனடியார்களை வழிபட்டு அதன் பின் சிவபெருமானை வழிபட்டு தீர்த்த யாத்திரையாக பல இடங்களுக்கு சென்று கொண்டிருக்கிறார். அப்படியாக அவர் பல இடங்களுக்கு சென்று கடைசியில் திருவாரூருக்கு செல்கிறார். அங்கு அவர் திருவாரூர் திருக்கோயிலில் உள்ள தேவாசிரியன் மண்டபத்தில் அமர்ந்திருந்த சிவன் அடியார்களை வணங்கிவிட்டு அங்கு அமர்ந்திருக்கிறார். அப்பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் வருகிறார். அவர் தேவாசிரிய மண்டபத்தில் இருந்த சிவன் அடியார்களை வணங்காமல் நேராக மூலஸ்தானத்திற்கு சென்று சிவபெருமானை கண்டு வணங்குகிறார். அதை கண்டு கோபம் கொண்ட விறன்மிண்ட நாயனார் வன் தொன்றன் புறம்பாவான் என்று கூறுகிறார். இதை கேட்டு மனம் வருந்திய சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனிடம் செல்ல, இறைவனும் நீ புறகு என்று கூறுகிறார். அதாவது செல், நான் இருப்பது என்னுடைய அடியவரிடம்தான் என்று இறைவனும் அதை உறுதிபட கூறுகிறார். அதன் பின்பே சுந்தரமூர்த்தி நாயனார் தன்னுடைய தவறை உணர்ந்து தேவாசிரிய மண்டபத்திற்கு சென்று அங்கிருந்த சிவனடியார்களை வணங்குகிறார். அதன் பின்பே தன் தவறை உணர்ந்து அவர் இறைவனிடம் மீண்டும் சென்று கேட்க, இறைவன் நீ என்னுடைய தொண்டர்களுடைய புராணத்தை பாடுக என்று கட்டளையிடுகிறார். அதன் பின்பே சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த திருத்தொண்டர் தொகையை பாடுகிறார். இதற்கு இறைவன் தான் முதல் அடியை எடுத்துக் கொடுக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனார், நான் இந்த புராணத்தை எப்படி பாடுவது, இதை பற்றி எனக்கு ஒன்றும் தெரியவில்லையே என்று இறைவனிடம் கேட்க, அதற்கு திருவாரூரில் வாழும் புற்றிடம் கொண்ட வன்மீகநாதர் தில்லைவாழ் அந்தணர்கள் என்னும் முதல் அடியை எடுத்துக் கொடுக்கிறார். தில்லைவாழ் அந்தணர்களை பாடி மேற்கொண்டு மற்ற திருத்தொண்டர்களின் வரலாற்றை பாடுக என்று கட்டளையிடுகிறார். அதன்படியே சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகையை பாட ஆரம்பிக்கிறார்.
இப்படியாக இந்த விறன்மிண்ட நாயனார் அவர்களே இந்த திருத்தொண்டர் தொகையை சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுவதற்கு மூல காரணமாக அமைகிறார். இதன் பின் விறன்மிண்ட நாயனார் பலகாலம் வாழ்ந்து சைவ நெறியை கை கொண்டு பல கோயில்களுக்கு சென்று அங்கிருந்த சிவனடியார்களை வணங்கி அதன் பின் சிவபெருமானை வணங்கி செம்மையாக தன்னுடைய வாழ்க்கையை நடத்தி கடைசியில் வீடு பேறு அடைகிறார். இந்த விறன்மிண்ட நாயனார் சிவபதம் அடைந்த பிறகு சிவனுடைய கணநாதர்களில் ஒருவராக ஆகிறார். உண்மையான சிவ பக்தர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்பதை இவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ஆகும். ஓம் சர்வம் சிவார்ப்பணம்.